திருஷ்டி விநாயகர் இந்த சுவாமி நீங்கள் நிறைய இடங்கள்ல நம்மளுடைய வீட்டு வாசல்ல, கடைகளுடைய வாசப்படியில், பெரிய பெரிய நிறுவனங்களுடைய இந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் இந்த பிள்ளையார் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சுவாமியோடைய மூல விக்கிரகம் வந்து நம்ம கோவிலில் தான் இருக்குது. நம்ம கோவில் எங்கே இருக்குன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை காமாட்சிபுரம் பகுதியில் நவகிரக கோட்டை கஷேத்திரத்தில் இந்த சுவாமி இருக்காரு. இது பெங்களூர் சென்னை பெங்களூர் NH நடுவில் வாலாஜா டோல்கேட் பக்கத்தில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. திருவண்ணாமலை போகக்கூடிய வழியிலையும், திருப்பதி போகக்கூடிய வழியிலையும், ஸ்ரீபுரம் தங்கக்கோயில் போகக்கூடிய வழியிலும், ரத்னகிரி போகக்கூடிய வழியிலும் இந்த சன்னிதானம் இருக்கு. இங்கே நவக்கிரக தெய்வங்கள் எல்லாம் பத்னி வாகனமாக தம்பதிகளாக இருக்கின்றார். இந்த கந்திருஷ்டி விநாயகருடைய சன்னதியில ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தியும் சுவாமிக்கு இது மாதிரி தேங்காய் மாலை சமர்ப்பணம் செய்து தங்க கவச்சம் சாத்தி சிறப்பு அபிஷேகம் கணபதி ஹோமம் செய்து வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் தீர்த்த பிரசாதமும் கொழுக்கட்டை சுண்டல் பிரசாதம் வழங்குகின்றோம். அது மாதிரி தொடர்ந்து 3 சங்கடஹர சதுர்த்தியில வந்து கலந்துட்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், கஷ்டங்கள், தாமதங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும், பொடி பொடியாகிடுவார் சுவாமி. கண் திருஷ்டியினால பாதிக்கப்பட்டவர்கள் முக்கியமாக இதில் கலந்து கொள்ள வேண்டும். அந்த கண் திருஷ்டிகள் நீங்கி நன்மைகள் நடப்பதை நாம் வந்து உணர முடியும். ஆகவே சங்கடஹர சதுர்த்தியில கண் திருஷ்டி விநாயகரை வழிபாடு செய்து மங்களங்கள் பெறுவோம். ஓம் விநாயகா.